ஹலோ நண்பர்களே, குவைத்தில் நேற்று இருபத்தி மூன்று வெளிநாட்டவர்கள் கைது செய்யப்பட்டிருக்காங்க. குவைத் மன்னர் பதவியேற்ற நாளிலேயே மிகப்பெரிய போதைப்பொருள் கடத்தல் வந்து முறியடிக்கப்பட்டிருக்கு. அடுத்து குவைத்தில் இருக்கக்கூடிய வெளிநாட்டவர்கள் மினிஸ்ட்ரியில் வேலை பார்க்குறவங்களுக்கு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் வந்து பண்ணணும். ரெண்டாயிரத்துலேருந்து யாரெல்லாம் வேலையில் சேர்ந்தாங்களோ அவர்களுடைய சர்டிஃபிகேட்ஸ் வெரிஃபிகேஷன் வந்து பண்ண வேண்டியிருக்கு அப்படின்ட்டு சொல்லப்பட்டிருக்கு. மூன்று மாத டைம் கொடுத்துருக்காங்க. அதற்குள்ளே ஒரு ரிப்போர்ட்டை வந்து கொடுக்கணும் அப்படின்ட்டு மினிஸ்ட்ரி தரப்பில் கேட்கப்பட்டிருக்கு. என்ன சம்பவம் அப்படிங்கிறத விரிவாக பார்ப்போம். நிறையா முக்கியமான தகவல்கள் இருக்குது. வீடியோ முழுவதுமாக பாருங்கள். முதல் செய்தி, பத்தொன்பது நாடுகளை சார்ந்த இருபத்தி மூன்று வெளிநாட்டவர்கள் நேற்று அதிரடியாக கைது செய்யப்பட்டிருக்காங்க. இருபத்தி ஏழு கிலோ அளவிற்கு போதைப் பொருள் இவங்கள்ட்ட இருந்து கைப்பற்றப்பட்டிருக்கு. எல்லாமே ரா மெட்டீரியல்ஸு, அதாவது கிறிஸ்டல் மெத்து, ஹாசிஸ், மரிஜுனா, ஹெராயின் மற்றும் இருபத்தி நான்காயிரம் சைக்கோட்ராஃபிக் மாத்திரைகள், நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு மதுபாட்டில்கள், இருபத்தைந்து கஞ்சா பொட்டலங்கள் இதெல்லாம் வந்து கைப்பற்றப்பட்டிருக்கு. இது மட்டும் இல்லாமல் இதெல்லாம் விற்ற பணத்தையும் வந்து கைப்பற்றியிருக்காங்க. மேலும் துப்பாக்கிகள், வெடிமருந்துகள், சட்டவிரோதமாக பண பரிவர்த்தனை செய்த மொபைல்கள்லாம் வந்து இவங்கள்ட்ட இருந்து கைப்பற்றப்பட்டிருக்கு. கைது செய்யப்பட்ட நபர்கள் விசாரணையில் குற்றத்தை வந்து ஒப்புக்கொண்டிருக்காங்க. பறிமுதல் செய்யப்பட்ட பொருட்களோடு அவர்கள் சட்ட நடவடிக்கைக்கு உட்படுத்தப்பட இருக்காங்க. உரிய அதிகாரிகளிடம் அனுப்பி வைக்கப்பட்டிருக்காங்க. அடுத்ததாக குவைத்தில் புதிய மன்னராக நேற்று Sheikh Mishal Al Ahmad Al Jaber Al Sabah அவர்கள் பதவியேற்றுக் கொண்டாங்க. அதற்கு பிறகு நிறைய மாற்றங்கள் வரும் அப்படின்ட்டு எதிர்பார்க்கப்பட்டுச்சு. முதற்கட்டமாக குவைத்தில் மினிஸ்ட்ரியில் வேலை பார்க்கக்கூடிய நபர்களினுடைய சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் பண்ணப்பட இருக்குது. ரெண்டாயிரத்துலேருந்து யாரெல்லாம் மினிஸ்ட்ரியில் வேலைக்கு சேர்ந்தாங்களோ, அது குவைத்தியாக இருந்தாலும் சரி வெளிநாட்டவர்களாக இருந்தாலும் சரி, எல்லாருடைய சர்டிஃபிகேட்டுமே வெரிஃபை பண்ணப்பட இருக்குது. மூன்று மாதம் டைம் கொடுத்துருக்காங்க. அந்த மூன்று மாதத்திற்குள்ள சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் பண்ணி எது எது போலியானது, எது எது சரியாக கொடுத்து இந்த வேலையில் சேர்ந்துருக்காங்க அப்படின்ட்டு செக் பண்ண போகிறதா தெரிவிச்சிருக்காங்க. இதனுடைய மன்னருக்கு நம்முடைய இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வாழ்த்து செய்தியை தெரிவிச்சிருக்காங்க. இன்னும் மேல்மேலும் குவைத் மற்றும் இந்தியாவினுடைய உறவு வலுப்பெறுவதற்கு எல்லா முயற்சிகளையும் செய்வோம் அப்படின்ட்டு தெரிவிச்சிருக்காங்க ட்விட்டரில். குவைத்தினுடைய தினார் ரேட்டு ஒரு தினார் இந்திய ரூபாயினுடைய மதிப்பு இரநூற்றி அறுபத்தி ஒன்பது ரூபாய் அறுபத்தி ஒரு காசுகளாக எக்ஸ்சேஞ்சில் வந்து கிடைக்கிது. அதுவே ஸ்ரீலங்காவிற்கு பார்த்தீங்கன்னா ஒரு தினாருக்கு ஆயிரத்தி ஐம்பத்தி எட்டு ரூபாய் இருபது காசுகள் வந்து கொடுக்கப்படுது. ஸோ இந்த நேரத்தில் யாரும் பணம் அனுப்பணும்னா அனுப்பிக்கோங்க. அடுத்ததாக தங்கத்தினுடைய மதிப்பை பொறுத்த வரைக்கும் குவைத்தில் ஒரு தினார் ஆபரண தங்கம் நம்ம நகையாக எடுக்கிறோம்னா இருபத்தி ரெண்டு கேரட் ஒரு கிராம் பத்தொன்பது தினார் அறுநூறு ஃபில்ஸாக இருக்குது. இது போக மேக்கிங் சார்ஜஸ் வந்து போடுவாங்க. அதுவே நாம் தங்க கட்டிகளாக இருபத்தி நான்கு கேரட் எடுக்கிறோம் அப்படின்னா ஒரு கிராம் தங்கத்தினுடைய மதிப்பு இருபது தினார் இரநூத்தி பதினைந்து ஃபில்ஸாக இருக்குது. அடுத்ததாக விமான டிக்கெட் ரேட் பார்த்துருவோம். குவைத்லேருந்து சென்னை போகணும் அப்படின்னா எட்டாயிரத்துலேருந்து டிக்கெட் ரேட் ஸ்டார்ட் ஆகுது. இது எல்லாமே நேரடி விமான சேவைக்கான டிக்கெட் ரேட்டு தான். அதே போல் சென்னையிலேருந்து குவைத் போகணும் அப்படின்னா கொஞ்சம் டிக்கெட் ரேட் வந்து அதிகமாக இருக்குது. பதிமூணாயிரத்துலேருந்து டிக்கெட் ரேட் வந்து ஸ்டார்ட் ஆகுது, இருபத்தைந்தாயிரம் வரைக்கும் இருக்குது. இது எல்லாமே நேரடி விமான சேவைக்கான டிக்கெட் ரேட்டு தான். அடுத்ததாக குவைத் டு திருச்சி, திருச்சி டு குவைத்தை பொறுத்த வரைக்கும் வெள்ளிக்கிழமை மட்டும்தான் ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸ் வந்து இயக்கப்படுது. இதுவுமே பார்த்திங்கன்னா குவைத்திலேருந்து திருச்சிக்கு போகணும் அப்படின்னா பத்தாயிரத்துலேருந்து டிக்கெட் ரேட் ஸ்டார்ட் ஆகுது. இதுவே திருச்சியிலேருந்து குவைத் போகணும் அப்படின்னா பதிமூணாயிரம் பதினாலாயிரத்துலேருந்து டிக்கெட் ரேட் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஆனால் வெள்ளிக்கிழமை ஒரு நாள் மட்டும்தான் Trichy to Kuwait, Kuwait to Trichy வந்து இயக்கப்படுது. ஓகே நண்பர்களே, வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க.